என் அன்பு குழந்தையே, இன்று உன் நரசிம்மர் உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு அநியாயத்தை எடுத்துச் சொல்லி, இது உன் வாழ்க்கையில் எத்தனை காலமாக நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனையும், இதனால் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகள் எத்தனை என்பதையும் உன்னிடத்தில் சொல்ல உன் அப்பா வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அப்பா சொல்கின்ற விஷயங்கள் எதுவானாலும் அதில் இருக்கின்ற உண்மையை மட்டும் நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை, நான் நம்ப மாட்டேன், நான் இதை கேட்க மாட்டேன் என்று சொல்லி நீ செல்வாயானால் அதன் பிறகு எல்லாவற்றிற்கும் பொறுப்பு நீ மட்டுமே ஆவாய் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இத்தனை நாளுமே உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கே ஒரு சில நேரங்களில் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. என்ன நடந்தாலும் நமக்கு மட்டும் இது போன்ற தீமைகள் நடப்பதற்கு என்ன காரணம்? நம்மை சுற்றி இந்த மனிதர்கள் செய்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் என்னவென்று பலமுறை என் பிள்ளை நீயும் யோசித்திருக்கின்றாய் அல்லவா? ஆனாலும் என்ன செய்ய முடியும்? எல்லோரையும் சந்தேகப்படவும் அல்லது கேள்வி கேட்கவோ முடியாது. அப்படி நாம் ஒரு முறை கேட்டு விட்டாயானால் அந்த உறவு அங்கேயே முறிந்துவிடும் என்பதனால் இதை செய்யாமலேயே நீ இருந்து விட்டாய். உறவை காப்பாற்ற வேண்டும் என்று நினைப்பது தவறு கிடையாது. ஆனால் இது போன்ற உறவுகள் உனக்கு தேவையே கிடையாது என்று தான் உன் அப்பா நான் சொல்கின்றேன். ஒருவருக்கு நல்லதே நினைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒருபொழுதும் அவர்களுக்கு கெடுதலை நினைக்கின்ற உறவுகள் இந்த வாழ்க்கையில் தொடர வேண்டிய அவசியம் எப்பொழுதுமே கிடையாது. ஒருவரின் நல்ல நிலை கண்டு ஒருவனுக்கு வயிற்றெரிச்சல் வருகிறது என்றால் அது போன்ற உறவுகளை நீ வைத்திருந்தால் என்ன, அல்லது விட்டு விலகி நின்றால் என்ன, இரண்டுமே உனக்கு எந்த பலனையும் கொடுக்க போவது கிடையாது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். யார் இல்லை என்றாலும் சரி, யார் இல்லை என்றாலும் சரி, என் குழந்தை அதற்காக மனமுடைந்து போகக்கூடாது. இந்த மனிதர்களிடத்தில் எதையும் எப்பொழுதும் எதிர்பார்க்க கூடாது. எந்த நேரத்தில் என்ன செய்வார்கள் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. நேரத்திற்கு தகுந்தாற் போல அவர்கள் வசதிக்கு ஏற்ப அவர்கள் குணத்தை மாற்றிக்கொள்வார்கள். ஒவ்வொருவரையும் தன் தேவைக்கு ஏற்ப தன் தேவைக்கு எந்த அளவிற்கு தேவைப்படுகிறார்களோ அந்த அளவிற்கு அவர்களை பயன்படுத்தி கொள்வார்கள் என்பது தான் உண்மை.
யாருமே இங்கு அடுத்தவர்களின் நலனை மனதில் கொண்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்வது கிடையாது. தன்னுடைய சுயநலத்திற்காக எதையும் செய்யக்கூடிய உலகம் அல்லவா? தனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக யாரையும் என்ன வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்று நினைக்கின்ற உலகம் அல்லவா? அப்படி இருக்கின்ற இந்த உலகத்தில் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தது யார் என்று உன் அப்பா சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கின்றவரை உனக்கு அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். அப்பா சொல்லும் பொழுது கொடுத்து கேட்டு விட்டாயானால் அதன் பிறகு உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு குழப்பங்களும் இருக்காது. உனக்கு வருகின்ற குழப்பங்கள் கூட உன்னை நல்வழிப்படுத்தி உன்னை தெளிவடைய வைத்துவிடும் என்பது தான் உண்மை. அப்பா உன் முன்னால் வருகின்ற பொழுதெல்லாம் என் குழந்தை, நீ உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற ஏதாவது ஒரு துரோகத்தையோ ஒரு எதிரியையோ அடையாளம் கண்டு கொள்கின்றாய். இவர்கள் நினைப்பது எல்லாம் சாத்தியம் என்று நினைத்து உனக்கு எத்தனை துன்பங்களையோ கொடுக்கலாம் என்று எண்ணி அதற்கான முயற்சிகளை சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நீயோ அதற்கு ஏற்றது போல அவர்கள் செய்வதையெல்லாம் சரிதான் என்பது போல உன் வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களையும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இதற்கான நேரம் அல்ல இது. என் குழந்தையே, தன்னுடைய உடலில் சாமியை ஏற்றுக்கொள்வதாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணால் உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. இவர்களினுடைய நடவடிக்கைகள் என்னவாக இருக்கிறது என்று உன் அப்பா சொல்கின்றேன். எல்லோரையும் பொத்தம் பொதுவாக எதுவும் சொல்லிவிட முடியாது அல்லவா? இவர்களை நாம் குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று நான் சொல்லும் பொழுது அவர்கள் யார் என்று நீ அடையாளம் கண்டு கொள்வாய். என் குழந்தையே, பொதுவாக தன் உடலில் சாமியை தாங்குகின்றவர்கள் எப்பொழுதும் தன் எதிரில் நிற்பவர்கள் யார் என்று அடையாளம் தெரியாதவர்களாக மட்டுமே இருக்க முடியும். ஏனென்றால் உடலில் தெய்வம் இறங்கிவிட்டது என்றால் அவர்களுக்கு எதிரில் நிற்பது தன்னுடைய குழந்தையா தன்னுடைய பிள்ளையா என்பதெல்லாம் ஒருபொழுதும் தெரியாது. எல்லோரும் தன்னுடைய பிள்ளைகள் என்று எண்ணித்தான் அந்த தெய்வம் அத்தனை பேருக்கும் வாக்கு கொடுக்கும். ஆனால் இங்கெல்லாம் அது மிகவும் கடினமான விஷயமாக மாறிவிட்டது.
எப்பொழுதாவது தான் இது போன்று நடக்கிறதே தவிர மற்ற நேரங்களில் எல்லாம் இவர்களுக்கு தன் அருகில் நிற்பது யார் என்று தெளிவாக தெரிகின்றது. யார் யார் நம்மோடு வந்து இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு நன்றாக புரிகிறது. நன்றாக உற்று கவனித்தாயானால் மற்றவர்களுக்கு அந்த தெய்வம் வாக்கு கொடுக்கும் பொழுது, அவர்களின் குடும்பத்திற்கு வாக்கு கொடுக்கும் பொழுது அது சற்று வித்தியாசமாக இருக்கும். அவர்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட சினத்தை எடுத்துக்கொண்டு அவர்களுக்காக பல நல்ல வாக்குறுதிகளை கொடுப்பார்கள். என் குழந்தையே, இது போன்று செய்கின்றவர்கள் எப்பொழுதுமே அவர்கள் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டவர்கள். ஒரு நாளும் மற்றவர்களின் நலனை எண்ணாதவர்கள். இவர்கள் வேண்டுமென்றே உன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு வாக்குகளை சொல்லும் பொழுது தேவையில்லாத விஷயங்களை சொல்லியும் அவர்களின் மனதை காயப்படுத்தியும் பல விஷயங்களை செய்து விடுகின்றார்கள். இது எதுவுமே தெய்வத்தின் வாக்குகள் கிடையாது. என் பிள்ளையே, தெய்வம் எந்த நேரத்திலுமே தன்னுடைய வாயிலிருந்து தன் பிள்ளைகளுக்கு தவறான ஒரு வாக்கையோ அல்லது மனம் காயப்படும்படியோ எதையும் கஷ்டப்படுத்தும்படி எந்த ஒரு வாக்கையும் கொடுப்பது கிடையாது. எனக்கு அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று ஒரு பொழுதும் கேட்பது கிடையாது. அப்படி அது கேட்கிறது என்றால் அது அந்த மனிதனின் உள்ளம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தெய்வம் நினைத்தால் உன்னிடத்தில் வந்து கேட்டுவிடப் போகின்றது. உன்னிடத்தில் அன்பால் சிறு சிறு விஷயத்தை வேண்டுமானால் கேட்கலாம். எனக்கு பூ வாங்கி கொண்டு வா, எனக்கு பழம் வாங்கி கொண்டு வா என்று கேட்கலாமே தவிர, எனக்கு இத்தனை ரூபாய் கொண்டு காணிக்கை கொடு அல்லது எனக்கு இதை செய் அதை செய் என்று ஒரு பொழுதும் சொல்லிவிடாது. இது போன்று செய்பவர்களை எல்லாம் ஒரு பொழுதும் நீ நம்பி விடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தெய்வத்தின் மீது கொண்ட அன்பு மட்டும்தான் உண்மையானது என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதும் என்ன வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் நடக்கலாம். எது வேண்டுமானாலும் தலைகீழான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கலாம். ஆனால் இருக்கின்ற வரை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போக வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். இருக்கின்ற நாள் முழுவதும் சுற்றி எந்த உறவுகளும் இல்லாமல் தனிமையில் வாழ்வது வாழ்வது ஒரு வாழ்க்கையா? அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு வாழாமலேயே இருக்கலாம். என் குழந்தையே, தன்னுடைய சுயநலம் காரணமாக இது போன்ற ஒரு சூழ்நிலை ஒருவருக்கு உருவாகிறது என்றால் அதை அவர்கள் அனுபவிக்கத்தான் வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இந்த நிலையில் இந்த அப்பா உனக்கு சொன்ன விஷயம் நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த பெண் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு பெண். தான் எப்பொழுதும் தன் உடலில் தெய்வத்தை சுமப்பதாக தெய்வத்தின் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற பெண். என் குழந்தையே, தெய்வம் உடலில் வந்து தங்க வேண்டும் என்றால் அதற்கு அவர்களுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும் தெரியுமா? எப்பொழுதும் தன் வாயிலிருந்து பொய்மையே இருக்கக்கூடாது. திருட்டும் களவும் ஒரு நாளும் செய்யக்கூடாது. அடுத்தவர்களின் வாழ்க்கையில் ஒருபோதும் தலையிடக்கூடாது. அடுத்தவர்களின் பிரச்சனைகளுக்கு இவர்கள் ஒரு பொழுதும் தீர்வினை சொல்லிவிடக் கூடாது. மற்றவர்கள் மனம் நோகும்படி நடந்து கொள்ளக்கூடாது. இன்னொருவரின் கண்ணீருக்கு காரணமாக கூடாது. இது போன்று எத்தனை எத்தனையோ தகுதிகள் அவர்களுக்கு தேவைப்படுகின்றது. ஆனால் இவர்களோ எதையுமே கணக்கில் எடுத்து கொள்ளாமல் மற்றவர்கள் மத்தியில் தனக்கு மரியாதை கிடைக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே இது போன்று செய்கின்றார்கள். உன் அப்பா நான் அவர்கள் நடிக்கிறார்கள் என்று சொல்லவில்லை. அப்படியே அவர்கள் அவர் உடலுக்குள் அருள் வந்தாலும் நீண்ட நேரம் நீடிக்காது என்று தான் சொல்கின்றேன். அப்படி நீடித்திருந்தால் அவர்களுக்கு யாருமே அடையாளம் தெரிந்திருக்க கூடாது. ஆனாலும் அவர்கள் தனக்கு வேண்டப்பட்டவர்களை அடையாளம் கண்டு கொண்டு அவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட வாக்குறுதிகளை கொடுக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அது எப்பொழுதும் நீ கணக்கில் எடுத்து கொள்ளத்தான் வேண்டும். இதை நம்புவதா நம்ப வேண்டாமா என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் இந்த விஷயங்களை நீ நம்புவதின் மூலமாக உன்னுடைய குடும்பத்தில் தேவையில்லாத மன கஷ்டங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றது. அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று உன்னை இழுத்து விடுவதும் உனக்கு கஷ்டம் இருப்பதை தெரிந்து கொண்ட தெய்வம் எப்படி அதை செய்யும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் ஒரு பொழுதும் இதை செய்வதற்கு நீ துணிந்து விட மாட்டாய். உனக்கு தெரியும் அல்லவா உன்னுடைய தெய்வத்தின் குணம் என்னவென்று, உன் தெய்வம் உன்னிடத்தில் எதையெல்லாம் எதிர்பார்க்கும் என்று உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா?
அப்படி இருக்கும் பொழுது உன்னால் முடிந்ததை மட்டும்தான் நீ அவர்களுக்கு செய்ய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் மற்றவர்களின் வார்த்தையை கேட்டு உன் குடும்பத்தில் இருக்கின்ற கஷ்டங்களை மேலும் நீ அதிகப்படுத்தி கொள்ளக்கூடாது. உன்னை சுற்றி வருவதையெல்லாம் கண்டு எப்பொழுதுமே நீ வேதனைப்பட்டு நிற்கக்கூடாது. உன்னை என்னவெல்லாம் செய்ய இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை அப்புறப்படுத்த இவர்கள் நினைக்கிறார்கள் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். இவர்களின் எண்ணங்களுக்கெல்லாம் நீ எப்பொழுதுமே உயிர் கொடுக்க நினைத்து விடாதே. அவர்கள் சொல்வதை சொல்லிவிட்டு போகட்டும். உனக்கு தெரியும் அல்லவா உன் தெய்வம் உன்னிடத்தில் என்ன கேட்கும் என்று. அதை மட்டும்தான் நான் செய்ய வேண்டும் என்பது உனக்குள் இருந்துவிட்டால் போதும். அப்பா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உன் ஆழ் மனதிற்குள் புரிந்துவிடும். என் பிள்ளையே, இவர்கள் போட்ட திட்டம் உன் வாழ்க்கையில் நிறைவேறக்கூடாது. இவர்கள் நினைக்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. இவர்களின் எண்ணங்களை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நடக்கின்ற நல்ல விஷயத்தை என்னவென்று எதிர்கொண்டு உன் வாழ்க்கையில் நீ அதை சரியாக செய்யும் பொழுது உன்னால் நடத்த முடியாது என்ற விஷயங்கள் கூட உனக்கு நல்லபடியாக நடந்துவிடும். இவர்கள் உன்னை வாழவிடக்கூடாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உன் குடும்பத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் கடந்து உனக்கு என்ன வேண்டும் என்பதனை மட்டும் நீ பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் போதும். ஒவ்வொரு நாளும் அப்பா சொல்கின்ற வார்த்தையில் இருக்கின்ற அர்த்தங்கள் உனக்கு நிச்சயமாக புரியும். உன்னை நான் எதை செய்ய சொல்கிறேன், எதை செய்யக்கூடாது என்று சொல்கிறேன் என்பதனை உன்னால் நிச்சயமாக உணர்ந்துவிட முடியும். என் குழந்தையே, யாரையும் நம்பக்கூடாது என்று அப்பா சொன்ன பிறகாவது உனக்குள் தெளிவு கிடைத்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் என் பிள்ளைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உனக்கு என்றும் துணை நானே. மறந்து விடாதே என் குழந்தையே, நல்லது நடக்கும்.